வணக்கம். Viduthalai Rajendran. எதிரிகளும் துரோகிகளும் நேர்மையாக இருந்தால் அவர்களை உறுதியாக சந்திக்க முடியும். ஆனால் அவர்கள் நேர்மையற்ற எதிரிகளாகவும் நேர்மையற்ற துரோகிகளாகவும் இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு கொடுமை. நடுவண் அரசு என்ற வடநாட்டு அரசு தமிழர்களுக்கு நேர்மையற்ற எதிரி. எப்படி? ராஜீவ் கொலையில் குற்றம் சாட்டப்பட்ட 7 தமிழர்களை விடுவிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்குத்தான் உண்டு, தமிழக ஆளுநருக்கோ தமிழக அரசுக்கோ இல்லை என்று திடீரென்று இந்திய வரலாற்றிலே இல்லாத ஒரு வாதத்தை உச்சநீதிமன்றம் முன் வைத்தது. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அடுத்த சில நாட்களிலேயே திடீரென்று நடுவண் அரசனுடைய வழக்கறிஞர் பல்டி அடித்து, சரி சரி ஆளுநரே இதில் 4 நாட்களில் முடிவெடுத்து விடுவார் என்று அறிவிப்பு வெளியானது. உச்சநீதிமன்றம் இதையும் நம்பி தமிழக ஆளுநருக்கு ஒரு வாரத்திற்குள் இதை முடிவெடுங்கள் என்று தாக்கீது அனுப்பியது. தமிழக ஆளுநர் இப்போது குடியரசுத் தலைவருக்கு தான் அந்த உரிமை உண்டு என்று தன்னுடைய பதிலை அனுப்பிவிட்டாராம். ஆக மத்திய அரசனுடைய வழக்கறிஞர் முன்வைத்த அரசியல் சட்டத்திற்கு எதிரான ஒரு வாதத்தை இப்போது தமிழக ஆளுநர் வழியாக சொல்ல வைக்கின்ற ஒரு குறுக்கு வழியில், நேர்மையற்ற வழியில் மத்திய அரசு தன்னுடைய துரோகத்தை தமிழர்களுக்கு இழைத்து காட்டி இருக்கிறது. சரி, குடியரசுத் தலைவர் இவர்களை விடுதலை செய்து விடுவார்களா? ஏற்கனவே குடியரசுத் தலைவர் இவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது, விடுதலை செய்ய முடியாது என்று கூறிவிட்டார். உச்சநீதிமன்றத்திலும் மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே இதை அறிவித்து விட்டது. இப்போது மீண்டும் குடியரசுத் தலைவர் தான் முடிவெடுப்பார் என்று இவர்கள் சொல்வதன் மூலம் இந்த தமிழர்களை எந்த காலத்திலும் விடுதலையே செய்ய முடியாது என்ற ஒரு முடிவுக்கு வந்து அதற்கு ஏற்ற சட்ட வழிகளை, குறுக்கு வழிகளை, அதிகார பறிப்பு முறைகளை நேர்மையற்ற முறையில் வடநாட்டு பார்ப்பனிய பாஜக ஆட்சி இன்றைக்கு செய்து கொண்டு இருக்கிறது. இது அவர்களின் துரோகம் என்றால் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி இதில் நேர்மையாக இருக்கிறதா? இது துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. இவர்களும் ஒரு நேர்மையான துரோகிகளாக இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய ஒன்று. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அமைச்சரவையை கூட்டி 7 தமிழரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிவிட்டு கையை கட்டி கொண்டு உட்கார்ந்து விட்டார்கள். அதை முன்னகர்த்துவதற்கு எந்த முயற்சியும் இல்லை. பேரறிவாளன் உச்சநீதிமன்றத்தில் சென்று வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கிற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை முடுக்கிவிடப்பட்டது. அதற்கு பிறகுதான் தமிழக அரசும் இதில் கடமைக்காக கவர்னரை வலியுறுத்தப் போகிறோம், நல்ல முடிவு கிடைக்கும் என்றெல்லாம் பேசிக்கொண்டு இருந்தது. கடந்த ஜனவரி 25ஆம் தேதி ஆளுநர் எனக்கு அதிகாரமில்லை, குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் உண்டு என்று கடிதம் எழுதி விட்டாராம். 4 நாள் கழித்து தமிழக முதலமைச்சர் தலைமையில் அமைச்சர்கள் கவர்னரை சந்தித்து 7 பேர் விடுதலைக்கு மனு கொடுக்கிறார்கள். ஏற்கனவே நான் எனக்கு அதிகாரமில்லை என்று எழுதிவிட்டேன் என்று ஆளுநர் அப்போது தமிழக முதல்வரிடம் சொன்னாரா அல்லது சொல்லாமல் மறைத்தாரா?
அல்லது தமிழக ஆளுநர் தன்னிடம் சொன்னதை தமிழக முதலமைச்சரும் அவருடைய சகாக்களும் தமிழ்நாட்டு மக்களிடம் சொல்லாமல் மறைத்தார்களா? இதில் எது உண்மை? எப்படி இந்த துரோகத்தை அவர்கள் இழைத்தார்கள்? இந்த கேள்விக்கெல்லாம் தமிழக அரசுக்கு தமிழக மக்களிடம் விளக்கம் தருவதற்கான கடமை இருக்கிறது. ஏற்கனவே நீட் தேர்வில் தமிழகத்திற்கு விதிவிலக்கு தர வேண்டும் என்று தமிழக சட்டசபையில் திமுகவும் ஆதரவு கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி, மத்திய அரசு விலக்கு தர முடியாது என்று பதிலையும் அனுப்பிய பதிலை ஓராண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டிற்கு தெரிவிக்காமல் ரகசியமாக வைத்திருந்தது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி. அதே போல ஆளுநர் கூறிய இந்த தகவல்களை ரகசியமாக இவர் மறைத்து வைத்திருந்தாரா என்ற நியாயமான சந்தேகம் எழும்பத்தான் செய்யும். இதில் தமிழக அரசு நேர்மையாக இருந்திருக்கும் என்று சொன்னால் உச்சநீதிமன்றத்தில் வந்த வழக்கில் கூட சரியான வழக்கறிஞரை வைத்து உறுதியாக வாதாடவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்க வேண்டிய தேவையும் இருந்திருக்காது. குறைந்தபட்சம் தனக்கு பரோல் வேண்டும் என்று கேட்ட பேரறிவாளன் கோரிக்கையை கூட கடுமையாக தமிழ்நாடு அரசு, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அரசு கடுமையாக எதிர்த்து கொண்டு இருந்தது. ஆக இவர்கள் வெளியில் ஒரு நாடகம் ஆடிக்கொண்டு உள்ளுக்குள் பாஜகவினுடைய எடுபிடிகளாகவே செயல்படுகிறார்கள் என்ற சந்தேகம் தமிழக மக்களிடம் எழுந்து நிற்கிறது. இப்போது வருகின்ற செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்றத்தின் முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இதில் முக்கிய பிரச்சனை தமிழக அரசுக்கு உரிய மன்னிக்கின்ற உரிமை, தண்டனை குறைப்பு உரிமை. இந்த உரிமையை இப்போது நடுவர் அரசு பறிக்கிறது. இந்த உரிமை பறிப்பை எதிர்த்து இந்த 7 கைதிகள் பிரச்சனை என்பதையும் தாண்டி அடங்கி இருக்கிற இந்த உயிர் பிரச்சனையை முன்வைத்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் உறுதியாக வாதாடுமா? இது ஒரு முக்கிய கேள்வி. மற்றொன்று, தமிழக அரசு தற்போது தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் பயன்படுத்தி இவர்களை நீண்ட கால பரோலில் விடுதலை செய்வதற்கு உரிமை இருக்கிறது. அந்த அதிகாரத்தை உண்மையிலேயே இந்த விடுதலையில் தமிழக அரசுக்கு கவலை இருந்தால் செய்யுமா? இந்த 2 கேள்விகளும் இப்போது நம் முன் எழுந்து நிற்கிற கேள்வி. நேர்மையற்ற எதிரிகள், நேர்மையற்ற துரோகிகள், இவர்களுடைய பிடியில் சிக்கிக்கொண்டு தமிழகம் தவித்துக் கொண்டிருப்பதை நாம் இப்போது பார்த்து கொண்டு இருக்கிறோம். உரத்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.